Hello friends, welcome to Sri Tamil channel. சர்க்கரை பொங்கலை இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். இதை ஒரு முறை செஞ்சிங்கன்னா இதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல் செய்யும் போதெல்லாம் அரிசிக்கு பதிலாக அவலை வச்சு தான் சர்க்கரை பொங்கல் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வாயில் வச்சா கரையிற மாதிரியான அவல் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லம் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்து விட்டுக்கங்க. பாசிப்பருப்பு லேசாக வறுபட்டு செவக்க ஆரம்பிக்கணும். நல்லா வாசனை வர ஆரம்பித்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பு லேசாக ஆறுனதும் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு கழுவின பாசிப்பருப்பை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பை நல்லா வேக விடுங்க. பாசிப்பருப்பு நல்லா வெந்து சாஃப்டாக வரணும், அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நாம் ஒரு கப் அளவுக்கு அவலை எடுத்துக்கங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் திக் அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே வச்சிடுங்க. தண்ணியோட ஈரத்துலேயே அந்த அவல் நல்லா சாஃப்டாகி வந்துடும். ரொம்ப கெட்டியான அவலாக இருந்தால் ஒரு பத்து நிமிஷமாவது தண்ணியில் ஊற விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. அடுத்து இதில் நாம் கழுவி வச்ச அவலை சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த நேரத்தில் அவல் வேகிறதுக்கு உங்களுக்கு தண்ணி குறைவாக இருந்தால் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நாம் அவலை ஏற்கனவே தண்ணி சேர்த்து சாஃப்டாக்கி இருக்கிறதுனால அவல் நமக்கு சட்டுன்னு வெந்து வந்துடும். அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே அவல் வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அவல் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு.
அடுத்து இதில் நாம் கரைச்சி வச்ச வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. வெல்லம் அவல் எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை லேசாக கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க, ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. ரெண்டு ஏலக்காயை லேசாக தட்டி சேர்த்துக்கங்க. ஒரு கடுகளவு பச்சை கற்பூரம், இது ஆப்ஷன் தான், ஆனால் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. நெய் லேசாக சூடானதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு, இது லேசாக செவக்க ஆரம்பித்ததும் கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, கூடவே ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கங்க. மறக்காமல் ஒரே ஒரு கிராம்பு சேர்த்து பாருங்கள், பொங்கலோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து லேசாக செவந்து வந்த உடனே அப்படியே இதை எடுத்து பொங்கலில் சேர்த்துடலாம். அவ்வளவுதான். ஒரே ஒரு முறை கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நெய் மணக்க மணக்க அவல் சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை சுட சுட கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி பொங்கலை விட இந்த பொங்கல் ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ரொம்பவும் லைட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.